என்னோட ஹேபிட் எப்படின்னா, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, என்னோட மேனேஜரே இருந்தாலும் சரி, நான் கால் மேல கால் போட்டு தான் உட்காந்து பேசுவேன் அவர்கிட்ட.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
ஜாதி பாக்குறத நிப்பாட்டணுங்கிறார்.
அது நான் வாழ்க்கையை உயிரை கொண்டாலும் அதை நிப்பாட்ட முடியாது சார்.
சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த
இருந்து வெளியில வந்துட்டு அது சம்பந்தப்பட்ட மாதிரி அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஒரு தொழிலை உட்கார வச்சு இருக்கணும்.
இப்ப அதான் மறுபடியும் கேட்கிறேன், உங்க அப்பாவை முதலாளியாக்க பாக்குறீங்களா, நீங்க பண்ற தொழிலை பாத்துக்க ஆள் தேடுறீங்களான்னு தான் நான் கேட்கிறேன்.
இல்ல சார்,
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு
அவங்களும் நல்லதான் பாக்குறாங்க. இருந்தாலும் வந்து அந்த இழப்பு வந்து யாருனாலும் சரி பண்ண முடியாது. நம்ம
என்னை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் என நம்புகிறேன். இந்த எழுதுனது யாரு?
சார் நான் தான் சார்.
அப்பா
இல்லை.
மூணு டைம்ல எனக்கு பயங்கர வில்லனா தெரிஞ்சாரு. இப்போ வந்து அவர் எனக்கு வந்து தெய்வமா தெரிகிறார்.
நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற.
நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்க. பட் எந்த அட்வைஸுமே இந்த அப்பா கிட்ட இருந்து கிடைக்கிற மாதிரி இல்லை.
உன் பெத்த உள்ள கை நிறைய சம்பாதிக்கிறத அனுபவிக்க குடுத்து வைக்காம போயிட்டேப்பா.
அப்பா இருக்கும்போது நான் இப்படி உதாசீனமா இருந்துட்டேன். ஆனா அப்பா இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கிறது?
எங்க வீட்டு
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
இல்லை அப்படின்னா என்ன சொல்றது, எதுவுமே இல்லை, வெறுமை, தனியாக இருக்க மாதிரி இருக்கும், தனித்தனியாக இருக்க மாதிரி இருக்கும்.
வேற
எவ்வளோ சக்ஸஸ் ஆனாலும் அந்த சக்ஸஸ் வந்து ஒரு 100% இல்லாமல் ஒரு 10% சக்ஸஸ் ஆன மாதிரி தான் இருக்குது. சாரி தான் கேட்கணும் ஃபுல்லாக. ஆக்சுவலாக என்னென்னா, அப்பா இருந்தப்போ வரைக்கும் ஒரு பொறுப்பு இல்லாத பையனாக தான் இருந்தேன்.
வாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
சில இடங்களை உதாசீனப்படுத்திடுற அப்படின்னு நினைக்கிறவங்க யார்?
நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்பாவை நான் மதிக்கலைன்றது ரொம்ப.